Hi friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ. ஸோ ஆடி மாதம் நம்ம கோயிலுக்கு போவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எங்கள் அக்கா வீட்டில் போயிட்டு வந்த ஒரு கோயில், அந்த முனீஸ்வரன் கோயில். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருக்கோவிலூர் பக்கத்தில் தேவனூர் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு முனீஸ்வரன் கோயில் தான் இந்த கோயில். ரொம்பவே ஒரு பிரசித்தி பெற்றது. அது இல்லாத இதில் வந்து முனீஸ்வரனுடைய ஒய்ஃபும் பக்கத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு கோயில் இது. ஸோ ம பார்த்திங்கன்னா தேவனூர்லேருந்து இன்னும் ஒரு ஆறு கிலோமீட்ரு உள்ளே இருக்குது. அதே மாதிரி கன்னிகள் இருக்கிறாங்க இல்லையா? ஸோ கன்னிகளுக்கு நல்ல சிலை வச்சு வழிபடக்கூடிய ஒரு இடமாவும் இருக்குது. ரொம்பவே காது குத்து, அப்புறம் வந்து வருஷம் வருஷம் பொங்கல் வைக்கிறவங்க, குலதெய்வ வழிபாடு எல்லோரும் தொடர்ச்சியாக போய் செய்யக்கூடிய ஒரு இடம். ரொம்ப உருவங்கள் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு உருவங்கள் வச்சுருக்கக்கூடிய ஒரு கோயில். இந்த ஏழு கன்னிகைகள் ச அந்த அவ்வளோ அழகாக இருக்குது இந்த கோயில் பார்க்கறதுக்கு. ஸோ உங்களுக்கும் டைம் கிடச்சா போய் பாருங்கள். Thank you, bye.